Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான 1 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், அருமையான எஸ்டேட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு, 1 ஏக்கருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஏற்காட்டிலைங்க. ஏற்காட்டில் வந்து நேராக நாகலூர் பக்கம் அமைஞ்சிருக்குங்க. நாகலூர் அடுத்து அமைந்துள்ளது. அது மாதிரி பஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. 200 டு அதிகபட்சம் 300 மீட்டர் தொலைவு வரலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக் மரங்கள் இருக்குது. அதே மாதிரி மிளகு செடி இருக்குது, மிளகு வருமானம் வந்துட்டுருக்கு. காஃபி இருக்குங்க, காஃபி செடி இருக்குது. இதில் வந்து இந்த தோட்டத்தில் வந்து 1 ஏக்கர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வசதி ஒன்று இருக்குங்க. அருமையான தோட்டம், 1 ஏக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸ் கட்டுறதுக்கு, காட்டேஜஸ் கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம கட்டி விட்டோம்னா நல்ல வாடகை வருங்க. ஏன்னா ஏற்காட்டில் எல்லாமே இப்போது நல்ல வாடகை வருமானம் உள்ளதுன்னு பார்த்திங்கன்னா ஹோட்டல்ஸு, காட்டேஜஸ், ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரி கட்டுறாங்க. அருமையான லொக்கேஷனில் சூப்பராக இருக்குது. நல்ல கூலிங் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. அது மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஏன்னா ரொம்ப இன்டீரியராக நடந்து போகிறதில்ல. அது மாதிரி தார் ரோடு பாயிண்ட்டுங்க உங்களுக்கு. இது பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டுலேயே அமைஞ்சிருக்கு. அருமையான தோட்டங்க. 1 ஏக்கர் வாங்கினாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி அழகான ஒரு வீடு கட்டிட்டு நீங்கள் வந்து இடையில வந்து தங்கி இருந்துட்டும் போகலாம், வாடகைக்கும் விடலாங்க. அந்த மாதிரி அருமையான லொக்கேஷனில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க, பாருங்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 1 ஏக்கருமே நீட்டாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏற்காட்டு மலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடம் கம்பி வேலி இருக்காது. இருந்தாலும் இவங்க வந்து சுற்றிலும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு ஒரு சிறிய கேட் வச்சுருக்காங்க. அதனால் பாதுகாப்பும் நல்லா சிறப்பாக செய்து வச்சுருக்காங்க. அதுவும் நல்லதுங்க நமக்கு. அது மாதிரி ஏற்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் வேணும்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ்டேட் இருந்தால் 1 ஏக்கர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. இது 1 ஏக்கருங்க. அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மரங்கள் வெட்டி விற்றா கூட அது ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு வந்துடுங்க. அந்த அளவில் மரங்களும் நல்ல பெரும் மரங்களும் இருக்குது. சூப்பரான இடங்க. அது மாதிரி ஏற்காட்டில் வேணால் உங்களுக்கு 30 ஏக்கர், 20 ஏக்கர், 10 ஏக்கர், 4 ஏக்கர் அந்த மாதிரி பல விதத்தில் இருக்குங்க நம்ம கைவசம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுனாலும் கால் பண்ணுங்கள். எஸ்டேட் உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அருமையான தோட்டங்கள்லாம் நம்ம கைவசம் நிறைய இருக்குங்க. அதனால் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி நம்ம வியூவர்ஸதோ சப்ஸ்கிரைபரதோ லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு சிறப்பாக வீடியோ எடுத்து போட்டு விளம்பரம் படுத்தி கூட செல் பண்ணி கொடுத்துர்லாம். அப்படி இல்லைனாலும் நம்மகிட்ட பையர்ஸ் இருக்காங்க, அழகாக உங்களுக்கு விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. அதனால் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். சூப்பரான இடங்கள் இருந்தால் உடனே நம்மளை கால் பண்ணுங்கள். அது மாதிரி மார்க்கெட் ரேட் அனுசரித்து விலை சொல்லுங்கள். ஏன்னா மார்க்கெட்டுக்கு மேலே விலை சொன்னாலும் விலை போகாது. அதனால தான் சொல்கிறோம், மார்க்கெட் ரேட் அனுசரித்து கொடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. ஓகே, வீடியோ பார்த்துட்டு இந்த எஸ்டேட் 1 ஏக்கர் தேவைன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.